Pudukkottai மாவட்டம் aranthangi அருகே மணலூர் பகுதியில் திமுக முன்னாள் பொதுக்குழு உறுப்பினர் நெப்போலியன் பதிமூணாம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு மாட்டு வண்டி எல்கை பந்தயம். மணமேல்குடி தாலுகா மணலூர் ஊராட்சி திமுக முன்னாள் பொதுக்குழு உறுப்பினர் நெப்போலியன் பதிமூணாம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு நடைபெற்ற மாட்டு வண்டி எல்கை பந்தயத்தில் புதுக்கோட்டை, தஞ்சை, திருச்சி, சிவகங்கை, ராமநாதபுரம் உள்ளிட்ட தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களிலிருந்து முப்பத்தி ஆறு ஜோடி மாடுகள் போட்டியில் பங்கேற்றன. இரண்டு பிரிவுகளாக நடைபெற்ற பந்தயத்தில் பெரிய மாடு பத்து, சின்ன மாடு பிரிவில் இருபத்தி ஆறு ஜோடிகள் போட்டியில் கலந்து கொண்டு சீறிப்பாய்ந்தன. போட்டியில் கலந்து கொண்டு வெற்றி பெற்ற மாடுகளுக்கு ரொக்க பணம் பரிசாக வழங்கப்பட்டது. மேலும் மாடுகளை சிறப்பாக ஓட்டி வந்த சாரதிகளுக்கு கொடிப்பரிசு வழங்கி கௌரவிக்கப்பட்டது. சாலையின் இரு புறத்திலும் ரசிகர்கள் திரண்டிருந்து போட்டியை கண்டு ரசித்து மணமேல்குடி காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்தனர்.